அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து ஒரு சென்னை பச்சைப்புளி ரசம், அடுப்பே இல்லாத ஒரு சமையல், அதுக்கு கூட ஒரு தேங்காய் சட்னி. வாங்க, அதுவும் அதுக்கும் தாளிப்பு கிடையாது, அதுவும் அடுப்பு இல்லாத சமையல் தான். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதை ஒரு மிக்சி ஜாரில் நான் வந்து ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன், ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம், ஒரு ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு பல்ஸ் மோட்டில் வச்சு ஒரு ஓட்டு ஓட்டிக்கிட்டு வந்துடலாம். இப்போ இதில் ஒரு நாலு பல் பூண்டு, ஒரு பத்து பதினஞ்சு சாம்பார் வெங்காயம் அதையும் சேர்த்து இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் ஒரே ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். இந்த தக்காளி ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால நான் குட்டி குட்டியாக இதை கட் பண்ணிக்கிறேன். இது பிசைய முடியாது சீக்கிரம், அதனால தான் அதை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிட்டேன். ரெண்டு பச்சை மிளகா அதோடையும் சேர்த்து கட் பண்ணியாச்சு. இப்போ இதை நல்லா நீங்கள் கையால் மசிக்கணும், அதான் இருக்குது. இப்போ நல்லா இதில் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் உப்பு கூட சேர்த்துக்கலாம், நல்லா மசிய வரும். நல்லா மசிச்சுக்கோங்க. நல்லா அந்த தக்காளி வந்து நல்லா தனித்தனியாக ஆயிடணும், அந்த மாதிரி இந்த மாதிரி. இது இன்னும் கூட கொஞ்சம் மசிக்கலாம். கொஞ்சம் உப்பு இப்போ சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா மசிச்சுட்டுக்கோங்க. உப்பு சேர்த்து மசியும் போது கொஞ்சம் சீக்கிரமே அது மசியும். இப்போ நல்லா இதை மசிச்சாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்குறோம் இல்லையா, இந்த வெங்காயம், பூண்டு, மிளகு, சீரகம் எல்லாம் இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா எல்லா அந்த பூண்டு எல்லாத்தோட சாரம் இறங்கி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ரசம். இப்போ இதில் நான் கரைச்சி வச்சுருக்கிறேன் ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி, அந்த புளியை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கலாம். நமக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த புளியோட சேர்த்து இன்னும் கொஞ்சம் நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. இப்போ நமக்கு உப்பெல்லாம் இருக்கான்னு சரியாக பார்த்துக்கலாம். உப்பு போருமா காரம் போருமான்னு பார்த்துக்கலாம். போதலைன்னா எது போதலையோ அதை சேர்த்துக்கலாம். காரம் போதலைன்னா கொஞ்சம் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதையே நல்லா கலந்தாச்சு. இப்போ இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் அது அந்த பூண்டெல்லாம் கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் அதையும் கொஞ்சம் கையை போட்டு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, இந்த பச்சை புளிரசம் ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இதை வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கும் மாற்றிக்கலாம். வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அப்புறமா நீங்கள் கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, பச்சை புளிரசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு வந்து நம்ம எது எது பண்ணாலும் இப்போ அடுப்பில் வச்சு தான் பண்ணோம். அதனால் அடுப்பு இல்லாமல் பண்ணணுன்னா ஒரு தேங்காய் துவையல், ஜம்முன்னு ஒரு தேங்காய் துவையலுங்க. வெறும் தேங்காய், பச்சை மிளகா, கொஞ்சமாக உடச்சக்கடல, உப்பு, அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. பாருங்கள், ரசம் ரெடி ஆயிடுச்சு. ஒரு குண்டான் சாப்பாடுனாலும் சாப்பிட்றலாம்.
லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.